வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். G7 உச்சிமாநாட்டில் செலன்ஸ்கி பங்கேற்பு. இத்தாலியில் நடைபெற இருக்கும் G7 உச்சிமாநாட்டில் இணைய வழியில் அல்லது நேரில் உக்ரைன் ஜனாதிபதி பங்கேற்பார் என்று அவரது செய்தி தொடர்பாளர் மாநில ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். உச்சி மாநாடு எதிர்வரும் 13 முதல் 15 வரை தெற்கு இத்தாலியில் நடைபெறவுள்ளது. இதன்போது உக்ரைனுக்கு உதவுவதற்காக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களிலிருந்து கிடைக்கும் லாபத்தை பயன்படுத்துவதற்கான வழிகள் தொடர்பில் ஆராயப்படவுள்ளது. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 3 பேர் பலி. கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா தாக்குதலில் 12 வயது சிறுவன் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். மைக்கலோ கிராமத்தில் ரஷ்யா தாக்குதல்களால் 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் ஒருவர் காயமடைந்ததாகவும் டானஸ்க் பிராந்தியத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். 30 நிமிட இடைவெளியில் 2 வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதுடன் பல வீடுகள் சேதமடைந்தன. கொலைகளமாக மாறும் மத்திய கிழக்கு, மேற்குலக நாடுகளுக்கு அவசர அழைப்பு. மத்திய கிழக்கில் அமைதியை உறுதி செய்வதற்காக அனைத்து நாடுகளும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் நிபுணர்கள் குழு அழைப்பு விடுத்துள்ளது. ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகியவை பாலஸ்தீனிய அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்த ஒரு வாரத்திற்குள் இந்த அழைப்பு வந்துள்ளது. பாலஸ்தீன பிரதேசங்களில் மனித உரிமைகள் நிலைமை குறித்த ஐநா சிறப்பு அறிக்கையாளர் உட்பட வல்லுநர்கள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் மற்றும் சுதந்திரத்துக்கான அவர்களின் போராட்டத்தின் முக்கிய அங்கீகரிப்பாகும் என்றார்கள். போலி செய்தி தாக்குதலுக்கு பிறகு இணைய பாதுகாப்பை அதிகரிக்கும் போலந்து. இணைய பாதுகாப்பை அதிகரிக்க போலந்து 760 மில்லியன் செலவழிக்கும் என டிஜிட்டல் மயமாக்கல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலந்தில் நேற்று ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் வாக்கெடுப்பில் தலையிட ரஷ்யாவின் முயற்சிகளுக்கு அதிகாரிகள் அதிக விழிப்புடன் உள்ளனர். ரஷ்யா தனது அண்டை நாடான உக்ரைனுக்கு இராணுவ உதவிகளை வழங்குவதில் அதன் பங்கு காரணமாக போலந்தை ஸ்திரமின்மைக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக வார்சா பலமுறை குற்றம் சாட்டியது. குற்றச்சாட்டுகளை ரஷ்யா நிராகரித்துள்ளது. குடியேற்றத்துக்கும் பாதுகாப்பின்மைக்கும் தொடர்பு, பிரெஞ்சு மக்கள் கருத்து. நாட்டின் பாதுகாப்பின்மைக்கும் குடியேற்றத்துக்கும் தொடர்பு உள்ளதாகவும் பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்சில் நிலவும் பாதுகாப்பின்மைக்கும் குடியேற்றத்துக்கும் தொடர்பு உள்ளதா எனும் கேள்வியுடன் புதிய கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் 68% மக்கள் ஆம் என பதிலளித்துள்ளனர். சீனாவின் ஊழியர்களை உளவாளிகளாக மாற்றிய பிரித்தானியா. சீன மத்திய அரசின் இரு ஊழியர்களை உளவாளிகளாக மாற்றியதாக பிரித்தானியா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் மாநில பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்தியில் 2 உளவாளிகளான திருமணமான தம்பதிகளுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வாங் என்ற குடும்ப பெயரை கொண்ட நபர் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து பிரித்தானியாவில் படித்ததாகவும் அக்கால பகுதியில் MI6 ரகசியமாக ஏற்பாடு செய்த இரவு உணவுகள் மற்றும் சுற்றுப்பயணங்களுக்கு அவர் அழைக்கப்பட்டதாகவும் சீனா தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் கத்திக்குத்து சம்பவத்தில் காயமடைந்த போலீசார் மரணம். ஜெர்மனியில் இஸ்லாம் எதிர்ப்பு பேரணி ஒன்றின் போது திடீரென ஒருவர் கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதில் ஒரு போலீசார் உட்பட 6 பேர் காயமடைந்தனர். தற்போது சம்பவத்தை காயமடைந்த போலீசார் உயிரிழந்ததாக அவரது சக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது சக போலீசார் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் ஜெர்மன் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் போலீசாரின் மரணத்தால் தான் கவலை அடைந்துள்ளதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் சமூக ஊடக தளமான எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஐரோப்பிய மற்றும் கனேடிய மத்திய வங்கிகள் வெளியிட்ட அறிவிப்பு. யூரோ பகுதி மற்றும் கனடாவில் கடன் வாங்குபவர்கள் இந்த வாரம் அதிக வட்டி விகிதங்களில் இருந்து சிறிது நிவாரணம் பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்கத்தில் சமீபத்திய வீழ்ச்சிக்கு பிறகு ஐரோப்பிய மத்திய வங்கி மற்றும் கனடா வங்கி ஆகியவை வர இருக்கும் நாட்களில் அவற்றின் முக்கிய விகிதங்களை குறைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. பணவீக்கத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு முறையே 3.75% மற்றும் 4.75 என்ற புதிய குறைந்த விகிதங்கள் இந்த வாரம் அறிமுகப்படுத்தப்படும்.